நல்வாழ்த்துக்கள். ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், குடும்பஸ்தன் ஆன்மீகத்தில் இருக்கலாமா? நான் சொன்ன பதில், குடும்பஸ்தன் ஆன்மீகத்தில் இருக்கலாம், ஆனால் பற்று உள்ளவன் ஆன்மீகத்தில் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா, இப்போது ஒரு புழு சாக்கடையிலேயே வளருது. அந்த புழுவை எடுத்து தூக்கி சந்தனத்தில் போட்டோம்னா அது உசுரோடு இருக்குமா இருக்காதா? அது செத்து போயிடும். அது மாதிரி தான் உலகப்பற்றில் இருக்கிறவனை தூக்கி நீ ஆன்மீகத்தில் அவனை தூக்கி உள்ளே போட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அவனால் கண்டிப்பாக வாழ முடியாது. அவன் குழம்புறதோட மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் குழப்பிட்டு தான் போவான். ஸோ இந்த உலகப்பற்றுன்னு ஒன்று இல்லாதவன் மட்டும்தான் ஆன்மீகத்துக்குள்ளே முழுமையாக என்ட்ரியாக முடியும். மற்ற எல்லாம் நம்ம பேசலாம். இப்போ சில பேர் கடை யோகம் பண்ணுவாங்க, அந்த யோகம் பண்ணுவாங்க, என்னென்ன யோகமோ பண்ணுவாங்க. ஆனால் கடை யோகம் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சுயநலம் இருக்கும். என்ன சுயநலம் இருக்கும்னா, தன்னோட உடம்பு பயன்றதுலேயே இருப்பாங்க, தன்னுடைய வாழ்நாளை கூட்டுறதுலேயே இருப்பாங்க. என்னமோ நம்ம 1000 வருஷம் வாழ்ந்து இந்த உலகத்துக்கு நல்லது செஞ்சுற மாதிரி அப்படிலாம் இல்லை. அதாவது பற்றுங்கிறது எதுலேயுமே பற்று இல்லாமல் இருக்கிறது. நமக்கு இடப்பட்ட வேலை, டியூட்டி என்னவோ அதை செஞ்சுட்டு மேலே உள்ள பிரம்மத்தையோ அல்லது ஆதியையோ அதுக்குள்ளே போகிற ஒருத்தரை மட்டுமே ஆன்மீகத்துக்குள்ளே முழுமையாக வர முடியும். மற்ற எல்லாம் உங்களுக்கே தெரியும். உலகம் அழகானது, ரோஜா மாதிரி. ஆனால் முள்ளும் நிறையா தான் இருக்கும் அதில். அதே மாதிரி இந்த உலகங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மனசு தான். மனசு தான் உலகம். அதாவது இந்த உலகம் மனமாக இருக்கிறது, நமது மனமே உலகமாக இருக்கிறது. முதல்ல நம்ம அதை புரியணும். ஒரு பாத்திரத்தில் வெள்ளை பூண்டை உரிச்சு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பாத்திரம் திருப்பி எவ்வளோ கழுவுனாலும் சரி அந்த வெள்ளை பூண்டு வாசனை போகாது, அது இருந்துகிட்டே தான் இருக்கும். எப்படி அப்போ அதை சரி பண்ணணும்னா அந்த பாத்திரத்தை நல்லா சுட வச்சு கழுவி வேறு பொருள்கள் போடுறப்ப தான் அந்த பாத்திரமே சரியாகும். அதே மாதிரி தான் நம்ம உண்மையிலேயே ஆன்மீகத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் வெறும் வார்த்தையும் இல்லை, அது ஒரு பாடமும் இல்லை. அதுக்குன்னு நம்மளுடைய நேரங்கள் நிறைய செலவிடணும். அந்த பாதையில் நம்ம யார் அப்படிங்கிறத தேடணும், உண்மையை உணரணும். அதாவது எல்லாத்தையுமே துறக்கணும். எப்படி துறக்கணும்னா, ஜாதி, மதம், இது மட்டும்தான் என் குடும்பம், நான் இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணுவேன், நான் இப்படித்தான் இருப்பேன், இதெல்லாம் எதுவுமே கிடையாது ஆன்மீகத்துக்கு. ஆன்மீகங்கிறது ஒரு அடையாளமற்றது.
நிற்குணம், அதுக்கு ஒரு குணம் கிடையாது. என்னைக்கு ஒருவனுடைய மனம் நிற்குணம், அதாவது எல்லாத்தையும் ஒரு சேர நேசிச்சு, எல்லாத்தையுமே ஒரு சேர நேசிக்கிறவங்களுக்கு மட்டுமே ஆன்மீகம் முதல் படியை காமிக்கும். அதுக்கப்புறம் மற்ற படிகளை காமிக்கும். எடுத்த உடனே நம்ம அறிவாலேயோ படிப்பாலேயோ பயிற்சியாலேயோ ஆன்மீகம் நமக்கு கை கூடாது. பிரபஞ்சம் ரொம்ப அழகானது. அதை நம்ம அனுபவிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அதில் லயப்படணும். அதில் உள்ள ஒவ்வொரு உண்மைகளையும் நம்ம உணர்வு பூர்வமாக உணரணும். அதுவே ஆன்மீகம். இந்த அழகான பூமி நமக்கு இந்த உடம்பா உள்ளது. இந்த உடம்பை பார்த்தீங்க அப்படின்னா மாயைங்கிற 4 பொருளால் இருக்கு. மனம், சித்தம், புத்தி, அகங்காரங்கிற 4 மாயையால் இருக்கு. இந்த 4 மாயை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். சாதாரணமாக ஆன்மீகத்தில் உள்ளவங்க நம்ம மாயையில் இருக்கிறோமா இல்லை நிஜமாகவே மாயையில் இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். பார்த்தீங்கன்னா இப்போ மாயையே இல்லாமல் நிற்குணமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவன் தண்ணி மாதிரி நீர் மாதிரி இருக்கணும். எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் அந்த பாத்திரத்துக்குள்ளே உள்ளடங்கணும். ஃப்ளெக்சிபிலிட்டி, விட்டு கொடுக்குற தன்மை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆன்மீகத்தில். தன்னை காப்பாற்றுறதுக்கும் மற்றவங்களோட இணக்கமாக போகிறதுக்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி மாதிரி இருக்கிறது. இப்போ ஒரு பாத்திரத்துக்குள்ளே அவரால் உள்ளே அடங்க முடியலை, இல்லை நான் இந்த ஷேப்பில் இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் அவரால் அதுக்குள்ளே உள்ளே அடங்கவே முடியாது. தொப்பி அணியிறதுனாலேயோ சிலுவையை போடுறதுனாலேயோ பட்டா போடுறதுனாலேயோ ஒருத்தர் ஆன்மீகவாதியாக மாறவே முடியாது. அவர் எந்த மதத்தில் வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இங்கே ஆன்மீகத்துக்கு மதமே கிடையாது. எல்லாத்தையும் திறக்கணும். ஏன்னா ஒருத்தண்டதை எல்லாரும் போகிறோம், எல்லா பேருமே ஒருத்தண்டை தான் போகிறோம். அவனுக்கு என்ன மதம் இருக்குது? ஆனால் மக்களாக பிரிச்சுக்கிட்டு நான் அதுக்கு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு, they are not spiritual persons. அவங்களால கண்டிப்பாக ஆன்மீகவாதியை ஏற்றுக்கிறவே முடியாது. என்னைக்கு நிற்குணமாக தன்னுடைய மும்மலங்களையும் 3 கிரந்திகள்லேருந்து நீக்கி அவரால் நிதானமாக தியானம் பண்ண அவரால் மட்டும்தான் ஆன்மீகத்தை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா ஆன்மீகமும் குழப்பமும் ஒன்றா இருக்கும். எது ஆன்மீகம் தெரியாது, எது குடும்பம்னு தெரியாது, எது உறவுன்னு தெரியாது. குழப்பவாதிகளாக, ஆன்மீக குழப்பவாதிகளாக இருப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.